آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
يمنحني هدايا أتيت وقد
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் பின் அப்துல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி தாஹிரீன் வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். பெருமதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, புண்ணியம் பூத்து குலுங்கும் ரமதான் மாதத்தில் நோன்பு நோற்றும், இரவு காலங்களில் தொழுதும், சகர் நேரத்தில் இறைவனுடைய கட்டளை கிணங்க சகர் உண்டு தன்னுடைய நோன்பின் தவக்காலத்தை துவக்கவிருக்கக்கூடிய முஸ்லிம்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். மரியாதைக்குரியவர்களே, நாம் ஒரு மனிதன் மன சிக்கல்களுக்குள்ளே அவன் சிக்கிக் கொள்கிறான். அதிலிருந்து விடுபடுவதற்குரிய வழிகள் என்ன என்பதை இந்த ரமதான் முழுவதிலும் பார்த்து வருகிறோம். இந்த மனச்சிக்கல்கள் என்பதை இரண்டு தொகுதிகளாக பிரித்து, முதல் தொகுதியில் அவனுக்கு நேரிடுகிற பாதிப்புகள் என்பதை இருபது நாட்களாக பேசி வந்தோம். நேற்றிலிருந்து ஒருவனுடைய எண்ணங்களால் உருவாகக்கூடிய செயல்பாடுகள், எண்ணங்களும் மற்றும் அதன் விளைவாக உருவாகக்கூடிய செயல்பாடுகளை பற்றியும் பேசி வருகிறோம். நேற்று வஸ்வாஸ் என்பதை குறித்து பேசினோம். வஸ்வாஸ் என்றால் அதிக சுத்தத்தை பேணுதல் என்கிற எண்ணத்தில் கரடு முரடாக நடந்து கொள்வார்கள் என்பதை நேற்று பார்த்தோம். இன்றைக்கு அதனுடைய எதிர்ப்பதமான சுத்தத்தில் அக்கறை கொள்ளாதது பற்றி பேசவிருக்கிறோம். ஆகவே சுத்தத்தை சுத்தத்தில் கவனம் செலுத்துவோம் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். இதுதான் இன்றைக்கு நாம் பேசவிருக்கிற முக்கியமான விஷயம். ஏன் இதை பேச வேண்டியது இருக்குன்னா, ரொம்ப சுத்தத்தை பேணாதப்பான்னு சொன்னா மனிதர்கள் சிலர் என்ன செய்வார்கள் தெரியுமா? சுத்தமே இல்லாமல் நடந்து கொள்வார்கள். அவனுடைய எந்த வாழ்வியல் வாழ்வியலிலே எந்த பகுதியிலும் சுத்தமே இல்லாமல் இருக்கும். முடிய கண்ணா பின்னான்னு வச்சிருப்பான், ட்ரெஸ்ஸு கண்ணா பின்னா அழுக்கா இருக்கும், குளிக்க மாட்டான்.
குளிக்க மாட்டான். சாப்பிட்றது ஒரு நாகரீகமாக சாப்பிட மாட்டான். இப்படிப்பட்டவர்களும் சமூகத்தில் நிறைய இருக்கிறார்கள். இவர்கள் ஒரு வகையிலே மனநோயாளிகளாக இருப்பர் அல்லது மனநோயாளிகளாக வெகு சீக்கிரத்தில் மாறிவிடுவர். ஆகவே இதுலையும் கவனம் வேணும். அதிக சுத்தம் தேவையில்லை, ஆனால் கடைபிடிக்க வேண்டிய சுத்தங்களையாவது ஒழுங்கா கடைபிடிக்கணும்ல. இது முக்கியமா இல்லையா? பாருங்கள், ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். சிலர்களுடைய இங்க சிலருடைய எண்ண ஓட்டத்தை பாருங்கள். காமன் டாய்லெட் இருக்குல்ல, அதுக்கு போவான், இப்படி மூக்க பிடிச்சுக்கிட்டே போவான், தண்ணியை ஊத்துவான், அதிக சுத்தத்தை கடைபிடிக்கிறாராம். சரியா? எல்லாத்தையும் முடிப்பார், அவருடைய இயற்கை தேவைகளை முடிச்சிருவார். முடிச்சிட்டு வெளியே வரும் பொழுது முன்னாடி எப்படி கிடந்துச்சோ அதே மாதிரியே போட்டுட்டு வருவான். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவனுடைய அந்த அந்த சுகாதாரத்தை, பொது சுகாதாரத்தை பேணுவதிலே, பொது சுத்தத்தை பேணுவதிலே இருக்கிற அலட்சியம் என்று சொல்லலாம். இந்த அலட்சியமும் வரவே கூடாது. நம்ம ஒரு ஒரு காமன் டாய்லெட்ல போகும் பொழுது எப்படி சுத்தமா இருக்கும்னு நினைச்சோமோ அது மாதிரி நம்ம அந்த இடத்தை விட்டு திரும்பும் பொழுதும் அது சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கணும். இது முக்கியம் சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை பார்க்கிறார்கள். அவருடைய ஆடை அழுக்கடைந்து காணப்படுகிறது, ரொம்ப அழுக்கா இருக்கு. சொன்னாங்க அல்லாஹ்வுடைய ரசூல், இவருடைய ஆடையை அவர் அவருடைய அந்த ஆடையில் உள்ள அழுக்கை நீக்குவதற்குரிய பொருள் எதுவும் அவருக்கு கிடைக்கவில்லையா? கிடைக்கவில்லையா? ஏன் இப்படி அழுக்கா போட்டுக்கிட்டு இருக்காரு? ஒருத்தர் வந்தார், தலைமுடியெல்லாம் கோரமா இருக்கு, விகாரமா இருக்காரு, அதை சீவிட்டு வரலாம். சீவிக்கிட்டே இருப்பான் சில பேரு. அது வஸ்வாஸ், அது ஒரு வகையான வஸ்வாஸ், இது ஒரு வகையான வஸ்வாஸ். சீவவே மாட்டான், கண்ணா பின்னான்னு தலை இருக்கும். ஏய் சீவுனா என்னப்பா? சீவ மாட்டேன், அப்படிதான் இருப்பேன். இது ஒரு மாதிரியான மனக்கோளாறு கொண்டவர்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு மனிதரை பார்க்கிறார்கள். அந்த மனிதர் சீவாமல் தலைவாராமல் ரொம்ப மோசமா இருக்கு அவருடைய தலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவருடைய முடியை படிய வைப்பதற்கு என்ன எதுவும் இவருக்கு கிடைக்கவில்லையா? சொன்னாங்க அல்லாஹ்வுடைய ரசூல்.
அழகா இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, யாருக்கு முடி இருக்கிறதோ அதை அவர் கண்ணியமாக கண்ணியப்படுத்தட்டும். ஃபல்லி குறிமுகு, அதை கண்ணியமாக வைத்திருக்கட்டும். கண்ணியம்னா என்ன? பரட்ட தலையோட இருக்கக்கூடாது, விகாரமா முடி வெட்டிக்கிட்டு அலையக்கூடாது, பார்க்கறதுக்கே அருவருப்பு வர்ற மாதிரி முடிய வச்சுக்கிட்டு அலையக்கூடாது, கண்ணா பின்னான் முடிய வச்சுக்கிட்டு அலையக்கூடாது. பாருங்கள், குளிக்கணும். தண்ணி கிடைக்காத, தண்ணியே சுத்தமாக பார்க்க முடியாத அந்த அரபு பாலைவனத்தில் வாழ்ந்த அந்த மக்களுக்கு டெய்லி குளிக்கிறதெல்லாம் அப்ப கஷ்டம். இன்னைக்கு எவ்வளவோ முன்னேற்றங்கள் வந்துருச்சு, அப்ப கஷ்டம். தண்ணியே பெரிய விஷயம் அவங்களுக்கு. அப்பொழுது கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வாரத்திற்கு வெள்ளிக்கிழமையாவது ஒரு நாளாவது குளித்துக் கொள்ளட்டும், கடமை என்று சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல். வெள்ளிக்கிழமை ஒரு நாள் குளிக்கிறது கடமைன்ட்டாங்க. வாஜிபுன் அலா குல்லி முஹ்தலிமின், கடமைன்ட்டாங்க அல்லாஹ்வுடைய ரசூல். இப்ப நம்ம என்ன நினைக்க கூடாதுன்னு கேட்டீங்கன்னா, கடமைன்னா நான் உடம்பு சரியில்லாம இருக்கேன் அப்ப குளிக்காம இருக்கலாமா, ஜும்மாவுக்கு போகலாமான்னு கேட்டா அது வேற விஷயம். குளிக்காமலேயே இருக்கக்கூடாது. பாலைவன பகுதியில் தண்ணீர் கிடைக்காத பிரதேசத்தில் உள்ளவர்கள் அவர்கள் கூட வாரத்திற்கு ஒரு முறையாவது குளித்து விட வேண்டும். இவன் குளிக்கவே மாட்டேங்கிறான், பல்லு ஒழுங்கா விளக்க மாட்டான், சாப்பிடுறது கண்ணா பின்னான்னு சாப்பிடுவான். அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சிறு குழந்தை சாப்பிட்டு கொண்டிருந்தது. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படி இப்படி கையை இங்க இங்கெல்லாம் போகுது தட்டுல, ஒழுங்கா சாப்பிட மாட்டேங்குது அந்த பிள்ளை. அப்ப சொன்னாங்க அல்லாஹ்வுடைய ரசூல், யா குலாம், எனது அருமை தம்பியே, இடது கையால சாப்பிட்டாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, குல் பி யமீனிக்க, உனது வலக்கையால் சாப்பிடு, உனது பக்கத்திலே உள்ள உணவை நீ சாப்பிட ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக போ, கண்ணா பின்னான்னு சாப்பிடுறது. அதுபோன்று ஒரு பொது சபையிலே இருந்து இருந்து கொண்டு அநாகரிகமாக நடந்து கொள்வது, அநாகரிகமாக நடந்து கொள்வது அல்லாஹ்வுடைய ரசூல் எச்சரித்திருக்கிறார்கள். அநாகரிகமான செயல்களை செய்வது. அவன் பாட்டுக்கு என்ன பண்ணுவான்? காற்றை பிரிப்பான். ஒரு பொது சபையில இருந்துக்கிட்டு வெக்க கூட இல்லாம, வெக்கப்படாம நிர்பந்தத்துல வந்துருச்சு. அதையும் அல்லாஹ்வுடைய ரசூல் தெளிவா சொல்லிட்டாங்க.
ஒருத்தர் ஒரு பொது சபையில உட்கார்ந்திருந்தாரு. அவருக்கு காற்று பிரிந்து விட்டது, அவரை அறியாமல் காற்று பிரிந்து விட்டது. அதெல்லாம் நடக்கும் மனுஷனுக்கு. அப்ப அல்லாஹ்வுடைய எல்லாரும் சிரிக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, இது எல்லாருக்கும் உள்ளது தானே, இதை பார்த்து என்ன சிரிக்கிறீ அப்படின்ட்டாங்க. அவருக்கு என்ன பொறுப்பு இருக்கிறது? ஒரு பொது இடத்திலே வரும் பொழுது, பொது சபையிலே உட்கார்ந்திருக்கும் பொழுது இம்மாதிரியாக நடந்து கொள்ளக்கூடாது என்ற எண்ணத்தோடு இருக்க வேண்டும். அதை மீறி ஒருவருக்கு ஏதாவது நிகழ்ந்து விட்டால் அவர் என்ன செய்யணும் கேட்டா, அதுக்கு அவரை குற்றம் சொல்ல முடியாது. அவரை பொது இடங்களிலே சிறுநீர் கழித்தல். பள்ளிக்கு ஒருத்தர் வந்தார், இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்ட செய்திகள் செய்திகள் தான். பள்ளிக்கு ஒருத்தர் வந்தாரு, பள்ளியில இருந்துகிட்டே யூரின் போனாரு. மகள்லாம் அடிக்க போனாங்க, நீ என்னையா பள்ளிவாசல உட்காந்துக்கிட்டு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அல்லாஹ்வுடைய சொல், விடுங்க விடுங்க விடுங்க, அவர் போகட்டும், முழுசா போகட்டும். முழுசா போயிட்டார். முழுசா போன பிறகு அல்லாஹ்வுடைய ரசூல் அவரை கூப்பிட்டாங்க, இது பள்ளி, இந்த பள்ளியில நீங்க இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. உங்களுக்கு அர்ஜென்டா வந்துடுச்சா எங்கேயாவது போங்க, மறைவான இடத்திற்கு போங்கள், அங்கே போய் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். வாளியில கொஞ்சம் தண்ணியை கொண்டு வர சொன்னாங்க. அந்த தண்ணியை கொண்டு வந்து என்ன பண்ணாங்க, அந்த இடத்திலே ஊற்றி விட்டார்கள். அப்படி கவுத்து விட்டாங்க வாளி தண்ணியை. இப்ப பொது இடங்களிலே அநாகரிகமாக நடந்து கொள்தல் அல்லாஹ்வுடைய ரசூல் எச்சரிக்கிறாங்க. பொது இடங்களிலே கெட்ட வார்த்தைகள் பேசுதல், இது ஒரு மாதிரியான மனவியாதி. பொது இடங்களிலே கெட்ட வார்த்தைகள் பேசுகிற பேசுவது கொடுமை என்ன தெரியுமா? தொழுதுட்டு வர்றான் அந்த மனுஷன், தொழுகை தொழுதுகிட்டு இருக்க இடத்தை தாண்டல கெட்ட வார்த்தை பேச ஆரம்பிக்கிறான். கெட்ட வார்த்தைகள் பேசுவது, பொது இடங்களிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்து கொள்ளாதது, இதுவெல்லாம் மனவியாதிக்கான காரண காரியங்கள். நம்ம என்ன பண்ணணும்? இதிலிருந்து விலகி நிற்க வேண்டும். இது ஒரு வகையான வஸ்வாஸ், இது ஒரு வகையான மன ஊசலாட்டம், மனப்பிதற்றல். இந்த நோயிலிருந்தும் நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் நாகரீகமாக நடந்து கொள்ளுதல். எல்லா இடத்துலயும் என்ன பண்ணணும்? நாகரீகமா நடந்து கொள்ளணும். நம்முடைய ஆடை நாகரீகமாக இருக்கணும், நம்முடைய முடி நாகரீகமாக இருக்கணும், நம்முடைய செயல்பாடுகள் நாகரீகமாக இருக்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தொடர் இருபத்தி ரெண்டுக்கான கேள்வி. ஆடை அழுக்கான நிலையில் இருந்த மனிதரை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள்? இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்கியவர்கள் Bairuha Multi Cuisine Family Restaurant, Kilakari.
أتيت وقد
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
الناس غاو وليس سواك يمنحني هدايا.